Hi, welcome back to my YouTube channel Prime View. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது டாடா மியூச்சுவல் ஃபண்ட்லேருந்து ஒரு புது இண்டெக்ஸ் ஃபண்டு லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த இண்டெக்ஸ் ஃபண்டு பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து டிஃப்ரெண்ட்டான இண்டெக்ஸ் ஃபண்டு. இது ஒரு தீமேட்டிக் இண்டெக்ஸ் ஃபண்டு. இந்த ஃபண்டு எப்படி முதலீடு பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டூரிசம் துறை சார்ந்த பங்குகளில் உங்களோட முதலீடு இருக்கும். இந்த ஃபண்டோட பேர் வந்து Tata Nifty India tourism index fund. இதுதான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்படிப்பட்ட ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டை வந்து இப்போ லான்ச் பண்ணுறாங்க. இதே மாதிரி தீமேட்டிக் ஃபண்டில் வந்து டூரிசம் சம்மந்தமான ஃபண்டுகள் எதுவுமே கிடையாது. ஸோ ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபர்ஸ்ட்டாக இந்த ஃபண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபண்டோட NFO period பார்த்தீங்கன்னா ஜூலை 8லேருந்து ஜூலை 19 வரைக்கும் இது ஓப்பனில் இருக்கும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு யூனிட்டோட ப்ரைஸ் வந்து 10 ரூபாய் கிடைக்கும். இந்த ஃபண்டை பற்றின ஃபுல் விவரங்கள் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த ஃபண்டு நான் சொன்னது மாதிரி இது வந்து ஒரு தீமேட்டிக் ஃபண்டு. இண்டெக்ஸ் ஃபண்டாக இருக்கிறதுனால வந்து இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ குறைவாக இருக்கும். இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா தீமேட்டிக்காக இருக்கிறதுனால வந்து இதில் ரிஸ்க்குங்கிறது வந்து ரொம்ப ஹை ரிஸ்க் கொண்டது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க முதலீடு பண்ணுறது எல்லாம் வந்து ஒரு ஈக்விட்டி சார்ந்த திட்டங்களில் முதலீடு பண்ணுவாங்க. ஸோ உங்களோட முதலீடுகள் வந்து பங்கு சந்தை சார்ந்த முதலீடுகளாக தான் இருக்கும். இந்த ஃபண்டோட பெஞ்ச் மார்க் பார்த்தீங்கன்னா நிஃப்டி இந்தியா டூரிசம் இண்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு டோட்டல் ரிட்டர்ன் இண்டெக்ஸ் இருக்குது. அந்த இண்டெக்ஸில் வந்து இவங்க முதலீடு பண்ணுவாங்க. நான் சொன்னது மாதிரி ஏற்கனவே வந்து இந்த ஃபண்டோட NFO period வந்து ஆல்ரெடி ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த ஃபண்டில் நீங்கள் முதலீடு செய்யணும் விருப்பப்பட்டீங்கன்னா SIP வந்து 100 ரூபாய்க்கு நீங்கள் ஸ்டார்ட் பண்ண முடியும். அதே நேரத்தில் லம்சம் வழியாக நீங்கள் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா வந்து 5000 ரூபாய்க்கு நீங்கள் லம்சம் முதலீடு செய்ய முடியும். அடுத்ததாக இந்த ஃபண்டோட எக்ஸிட் லோட பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 0.25 வந்து வித்தின் 15 டேஸ்க்குள்ளே இந்த ஃபண்டில் முதலீடு பண்ணிவிட்டு உங்களோட முதலீடுகள் நீங்கள் வெளியில் எடுத்தீங்கன்னா 0.25% வந்து இவங்க சார்ஜ் பண்ணுவாங்க. இந்த ஃபண்டோட சம்மரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ட்ராவல் அண்ட் டூரிசம் செக்மெண்ட்டில் தான் இவங்களோட முதலீடு இருக்கும். அதாவது கவர்மெண்ட் வந்து நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. ரோட்லேருந்து வந்து ஏர்போர்ட்லேருந்து நிறைய விஷயங்களை வந்து டெவலப் பண்ணுறாங்க. ஸோ மக்கள் எல்லாம் வந்து இப்போ பலருக்கும் வந்து புது புது டெஸ்டினேஷனை போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கிறதுனால அவங்களாட்டி வந்து இப்போ ஆஃபோர்ட் பண்ணி ஃப்ளைட்லேருந்து ட்ரெயின்லேருந்து பலவிதமான டூரிசம் ஃபெசிலிட்டி இருக்குது. அப்படிப்பட்ட வகையில் தான் இவங்களோட முதலீடுகள் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ஃபண்டில் வந்து எப்படிப்பட்ட முதலீடு இருக்கும், இவங்களோட போர்ட்ஃபோலியோ பொசிஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா வந்து நிஃப்டி 500ல் இருக்கிற ஸ்டாக்கில் தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணுவாங்க. அவங்க தேர்ந்தெடுக்க ஸ்டாக் பார்த்தீங்கன்னா வந்து ஹோட்டல் ரிசார்ட்ஸ் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து டூர், அதுக்கப்புறம் ட்ராவல் ரிலேட்டட் சர்வீஸ் இருக்கும், அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்கும், ஏர்லைன் இண்டஸ்ட்ரி இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ஏர்போர்ட், அதுக்கப்புறம் ஏர்போர்ட் சர்வீஸ் இருக்கும். அது மாத்திரம் இல்லாமல் டூரிசம் ரிலேட்டடாக இருக்கிற ஒரு பேக்கேஜ் நிறுவனத்துலேருந்து ஒரு சூட்கேஸ் நிறுவனம், லக்கேஜ் சார்ந்த நிறுவனங்கள், இப்படிப்பட்ட நிறுவனங்களில் உங்களோட முதலீடு இருக்கும். இந்த இண்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து ஒரு 30 ஸ்டாக்ல அவங்க முதலீடு பண்ணுவாங்க. வெயிட் கேப்பை பொறுத்த வரைக்கும், அதாவது ஒரு ஃபண்டில் அவங்க முதலீடு பண்ணுறப்ப வந்து ஒரு ஸ்டாக்கோட வெயிட்டேஜ் வந்து 20%க்கு மேலே இருக்கக்கூடாது அப்படிங்கிறத வச்சுருக்காங்க.
அதற்கு அடுத்தது வந்து இவங்களோட இண்டெக்ஸில் வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை வந்து தங்களோட ஸ்டாக்குகள் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்த்துட்டு ஏதாவது நான் பெர்ஃபார்மிங் ஸ்டாக் இருந்துச்சுன்னா அந்த இண்டெக்ஸ்லேருந்து வெளியேற்றிடுவாங்க. ஸோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய உள்ளே கொண்டு வருவாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப இவங்களோட போர்ட்ஃபோலியோ வந்து மாற்றி மாற்றி கட்டமைச்சிட்டு இருப்பாங்க. இந்த ஃபண்டோட ஃபண்ட் மேனேஜரோட பேர் வந்து கபில் மேனன் அப்படிங்கிறவர். அஃப்கோர்ஸ் இந்த ஃபண்டு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இதோட ரிஸ்க்குங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். ஏன்டா இது வந்து ஒரு தீமேட்டிக் முறையான ஒரு முதலீடுகளாக இருக்குது. இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது வந்து மார்க்கெட்டில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி அந்த நிஃப்டி டூரிசம் இண்டெக்ஸோட ரிட்டர்ன் கால்குலேஷன் தான் இங்கே பார்க்குறீங்க. 1 இயரோட கால்குலேஷன் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபண்டு வந்து அதாவது இந்த இண்டெக்ஸ் டூரிசம் இண்டெக்ஸ் வந்து 45% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 5 இயரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 21.95%, அதாவது இந்த இண்டெக்ஸ் ஆரம்பிச்ச நாள்லேருந்து இது வரைக்கும் கொடுத்துருக்க வருமானம் பார்த்தீங்கன்னா 11% வந்து ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் வந்து ரிஸ்க் குறியீடு வந்து 19.25 இருக்குது. இது வந்து அதிகமாக தான் இருக்குது. ஏன்டா இது ஒரு துறை சார்ந்த முதலீடாக இருக்கிறதுனால வந்து இது அதிகமாக தான் இருக்குது. பிஇ ரேஷியோ பொறுத்த வரைக்கும் அவங்க ஹோல்ட் பண்ணக்கூடிய அந்த ஸ்டாக்களோட பிஇ பார்த்தீங்கன்னா 58.42 இருக்குது. செக்டரை பொறுத்த வரைக்கும் வந்து கஸ்டமர் சர்வீஸில் வந்து 65.93%, சர்வீஸில் வந்து ஒரு 30.88%, கன்சியூமர் டியூரபிள்ஸில் வந்து 3.19% வந்து முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறது வந்து இவங்க ஹோல்ட் பண்ணக்கூடிய ஒரு டாப் 10 ஸ்டாக்களோட அந்த டீட்டெயில் தான் இதில் பார்க்குறீங்க. இன்டர் குளோப் ஏவியேஷன் லிமிடெடில் பார்த்தீங்கன்னா 20.31% முதலீடு பண்ணுறாங்க. அதற்கு அடுத்தது இந்தியன் ஹோட்டலில் வந்து ஒரு 19.26%, IRCTCயில் வந்து இந்தியன் ரயில்வே கேட்டரிங் அண்ட் டூரிசமில் வந்து 13.31% முதலீடு பண்ணுறாங்க. அடுத்தது GMR airport இன்ஃப்ராஸ்ட்ரக்சரில் ஒரு 10.57%, அப்புறம் ஜூபிலியன் ஃபுட் ஒர்க்கு, அதுக்கப்புறம் EIH limited, lemon tree hotel, Sapphire food limited, அதுக்கப்புறம் Devyani international limited, West Life food world limited, இப்படிப்பட்ட நிறுவனங்களே உங்களோட முதலீடு இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கோவிட்-19 வைரஸ் வந்ததுக்கப்புறம் வந்து மக்கள் வந்து பலரும் வந்து அதற்கப்புறம் வந்து நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. மக்களுக்கு வந்து நிறைய டைம் இருந்துச்சு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்ததுக்கப்புறம் வந்து பலரும் வந்து வெளியில் போய் தங்களோட புது புது அனுபவங்களை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்பட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து 2019லேருந்து 2030 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2019 வந்து டொமஸ்டிக் ட்ரிப்பை பொறுத்த வரைக்கும் வந்து 2300 மில்லியன் ட்ரிப்ஸ் போனதாக சொல்கிறாங்க. 2030 வந்து இது வந்து அப்படியே வந்து டபுளுக்கு மேலே போகும் அப்படிங்கிற மாதிரி கணிச்சிருக்காங்க. ஒரு 5000 மில்லியன் ட்ரிப்ஸ் வந்து மக்கள் போகும் அப்படிங்கிற மாதிரி மெக்கன்சி வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து இப்போ எல்லாருக்கும் வந்து ஒரு அன்ஃபர்கெட்டபிள் மெமரி இருக்கணும். எப்போ வெளியில் போகிறதா இருந்தாலும் தங்களுக்கு விருப்பமானவங்களை கூட்டிகிட்டு தங்களோட லவ்டு ஒன்ஸை கூட்டிகிட்டு வெளில போகிறப்ப வந்து ஒரு அன்ஃபர்கெட்டபிள் ட்ரிப்ஸ் இருக்கணும் அப்படின்ட்டு பலரும் இப்போ நினைக்கிறாங்க. பலரும் வந்து இப்போ அதனால் பல ட்ரிப்ஸ் போகிறாங்க, ரிசோர்ட் எடுத்து தங்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறைய புதிய புதிய டெஸ்டினேஷனுக்கு ட்ராவல் பண்ணுறாங்க. அதனால தான் வந்து இப்படிப்பட்ட துறை வந்து இன்னும் வளர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான வாய்ப்பு வந்து டாடா மியூச்சுவல் ஃபண்டில் வந்து நான் சொன்ன மாதிரி இப்போ நிஃப்டி இந்தியா டூரிசம் இண்டெக்ஸ் ஃபண்டை லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க பண்ணுற முதலீடு பார்த்தீங்கன்னா ஹோட்டல் அண்ட் ரிசார்ட்ஸில் வந்து அவங்களோட முதலீடு இருக்கும். அதற்கு அடுத்தது ரெஸ்டாரண்ட், அதுக்கப்புறம் வந்து டூர் அண்ட் ட்ராவல்ஸ்லேயும் அவங்களோட முதலீடு இருக்கும். அடுத்தது வந்து ட்ராலி பேக், அதுக்கப்புறம் சூட் கேஸ், லக்கேஜ், இப்படிப்பட்ட நிறுவனங்களில் செயல்படுற பங்குகளில் உங்களோட முதலீடு இருக்கும். எதற்காக நாம் இப்படிப்பட்ட ஃபண்டில் முதலீடு பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்து ஒரு 6 ரீசன் இவங்க சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ரீசனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சர்ஜ் இன் ட்ராவல் ஃப்ரீக்வன்சி, அதாவது வந்து இப்போ பலரும் வந்து அதிகமாக வந்து ட்ராவல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ட்ராவலுங்கிறது வந்து ரொம்ப எளிதாயிடுச்சு. 2019லேருந்து 2023 வரைக்கும் நீங்கள் எடுத்து கால்குலேட் பண்ணி பார்த்தீங்கன்னா வந்து ட்ராவல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் வந்து கிட்டத்தட்ட 25% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தது புதிய புதிய டெஸ்டினேஷன் போய் மக்கள் பார்க்குறதுல ஆர்வம் இருக்காது. ஸோ அப்படி இருக்கிறப்ப வந்து பலருக்கும் வந்து புதிய இடத்துக்கு போகணும், புதிய கல்ச்சரை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்குன்னா வந்து அவங்க டெஸ்டினேஷன் போகிறதுக்கு வந்து ஏர்லைன், அதுக்கப்புறம் வந்து ஏர்லைன் ஏர்போர்ட் சர்வீஸ், அப்புறம் இப்படிப்பட்ட விஷயங்களை வந்து பலரும் வந்து இப்போ ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. 2031 வந்து கன்சப்ஷன் எக்கனாமியை பொறுத்த வரைக்கும் வந்து 5 ட்ரில்லியனுக்கு வந்து பெரிய அளவில் வளரும் அப்படிங்கிறத கணிச்சிருக்காங்க. அடுத்தது வந்து டொமஸ்டிக் ட்ராவலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் வந்து ட்ராவல் நம்ம பண்ணுறது வந்து ஒரு நார்மலாக பஸ்ஸுலையோ அல்லது ட்ரெயின்லேயோ போயிட்டுருக்கோம். இப்போ வந்து பலரும் வந்து ஃப்ளைட் சர்வீஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஈவன் வந்து சிட்டி டு சிட்டி போகிறதுக்கு கூட வந்து ஃப்ளைட் சர்வீஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ ஃப்ளைட் சர்வீஸ் யூஸ் பண்ணுறதுனால வந்து இந்த துறையும் வந்து வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதற்கு அடுத்தது வந்து இப்போ இந்த கோவிட்-19க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஹோட்டல் புக்கிங்னா வந்து நீங்கள் முன்னாடியே நீங்கள் பிளான் பண்ணி நீங்கள் ஹோட்டல் ரூம் புக் பண்ணாங்கட்டி உங்களுக்கு அவைலபிலிட்டி ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். அதோட க்ரோத் வந்து 8% வந்து க்ரோத் ஆகிருக்கதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 42% வந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஈவன் நீங்கள் முன்னாடி இருந்த ரேட்டுக்கும் இப்போ இருக்கிற ரேட்டுக்கும் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவு வந்து ப்ரைஸ் ஹைக் ஆகிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும் ஹோட்டல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். அடுத்தது மிடில் கிளாஸ் மக்களை பொறுத்த வரைக்கும் வந்து இன்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால வந்து பலரும் வந்து அதிகமாக வந்து ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவங்களோட ஸ்பெண்டிங் பவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய டூரிசம் டெஸ்டினேஷனுக்கு போயிட்டு இருக்காங்க. அடுத்தது கவர்மெண்ட், அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் எப்படி வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாங்க, இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு ஸ்பெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஈவன் வந்து பப்ளிக் ட்ரெயினாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஏர்போர்ட்டை வந்து புதுப்பிக்கிறதாகட்டும், இப்படி பல விதத்துலேயும் வந்து கவர்மெண்ட் வந்து ஈவன் ரோடு லே பண்ணுறதுலேருந்து எல்லா விஷயங்களையும் வந்து கவர்மெண்ட்டும் வந்து இப்படிப்பட்ட இனிஷியேட்டிவ் எடுக்கிறதுனால வந்து இந்த துறை வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா எக்ஸ்பென்ஷன் ஆஃப் ஏர்லைன் ஃப்ளீட் வந்து அதிகப்படுத்தி இருக்கிறதுனால வந்து பலருக்கும் வந்து ஈவன் வந்து பலராட்டியும் வந்து ஆஃப் பண்ணி ஃப்ளைட் ட்ராவல் பண்ணுற அந்த வாய்ப்பு இப்போ நிறையா கிடச்சிருக்கு. ஏன்னா இன்கம் அதிகமாக இருக்கிறதுனால வந்து இப்போ ஃப்ளைட் அதிகமாக வந்து பலரும் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட இண்டஸ்ட்ரியும் வந்து பெரிய அளவில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்வால்விங் ஃபுட் இண்டஸ்ட்ரி ட்ரெண்டில் பார்த்தீங்கன்னா வந்து பலரும் இப்போனா முன்னாடினா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு குறிப்பிட்ட விதமான ஃபுட்டு மாத்திரம் தான் நம்ம கன்சியூம் பண்ணிட்டு இருப்போம். இப்போ பலருக்கும் வந்து புதிய புதிய ஃபுட்டு வந்து நம்ம ட்ரை பண்ணணும். ஸோ பலருக்கும் வந்து ஃபுட்டை பற்றி நிறையா வந்து இப்போ நிறைய வீடியோ பார்க்குறாங்க. ஸோ அந்த வீடியோ வந்து இவங்க பார்த்து அதே மாதிரி இவங்களும் கன்சியூம் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. அப்படி இருக்கிறப்ப வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரி வந்து பெரிய அளவில் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட நிறுவனங்களையும் உங்களோட முதலீடு இருக்கும் அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்காங்க.
ஓவராலாக பார்க்குறப்போ வந்து இந்தியாவில் வந்து டூரிசம் வந்து இந்தியன் மக்கள் மாத்திரம் இல்லாமல் ஃபாரினர்ஸ் வந்து பெரிய அளவில் வர்றதுனால வந்து இந்தியாவோட டூரிசம் வந்து இன்னும் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதற்கான துறையில் வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் வழியாக இப்போ டாடா மியூச்சுவல் ஃபண்டில் இப்படிப்பட்ட ஒரு ஃபண்டை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஃபண்டுங்கிறது மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு புதிய ஒரு முதலீட்டாக இருக்குது. இது இப்படிப்பட்ட ஃபண்டுகள் இது வரைக்கும் வரல. இதோட எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ வந்து இண்டெக்ஸ் ஃபண்டாக இருக்கிறதுனால கொஞ்சம் குறைவாக இருக்கும். இப்படிப்பட்ட தீமேட்டிக் ஃபண்டில் நீங்கள் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா உங்களோட ரிஸ்க் அப்பிடைட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஓனாக ரிசர்ச் பண்ணி முடிவு பண்ணிக்கோங்க. I hope இன்னைக்கு பார்த்த வீடியோவில் வந்து டாடா மியூச்சுவல் ஃபண்டில் லான்ச் பண்ணியிருக்க இந்த டூரிசம் சம்மந்தமான ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டை பற்றி பார்த்தோம். இந்த இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து எப்படி அவங்களோட முதலீடு இருக்கும், எப்படிப்பட்ட தீமில் இவங்க முதலீடு பண்ணுவாங்க, என்ன விதமான ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுவாங்க, எப்படி வந்து ஃபியூச்சரில் வந்து இந்தியாவோட டூரிசம் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு சம்மந்தமாக ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் Subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் Subscribe பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பபாய்.